16 வயதிலே படம் பார்த்துருக்கீங்களா? அதில் வந்து சப்பானின்னு கூப்பிட்டான், சப்புன்னு அரைஞ்சேன் அப்படிம்பார் கமலஹாசன். ஸ்ரீதேவி திருப்பி திருப்பி கேட்பாங்க, எப்படி அடிச்ச? சப்புன்னு அடித்தேன். எப்படி அடித்தேன்? சப்புன்னு அடித்தேன். எப்படி அடித்தேன் அப்படின்னு கமலஹாசன் ஓங்கி ஸ்ரீதேவி கன்னத்தில் ஒரு அப்பு அப்புவார், சப்புன்னு அடித்தேன் அப்படிம்பாரு. ஸ்ரீதேவிக்கு வந்து வலி உயிர் போகும், ஆனாலும் சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி இப்போ kanganaranaut கன்னத்தில் ஓங்கி ஒரு அப்பு அப்பி இருக்கிறாங்க ஒரு சிங்க பெண். ஷா, இந்தியாவே கொண்டாடுது. இந்த ஒரு படத்தில் சொல்லுவான், இனி உனக்கு கைரேகை பார்க்கணுன்னா உன் கையில் பார்க்க வேண்டாம், அந்த அம்மா கன்னத்தில் பார்த்தா போதும்னு. அந்த மாதிரி kanganaranaut கன்னத்தில் இந்த அம்மா, இந்த சிங்க பெண்மணி இருக்காங்க இல்லையா, பாதுகாப்பு படை வீராங்கனை, இவங்க கைரேகை பார்க்கணுன்னா kanganaranaut கன்னத்தில் பார்த்தா போதுங்கிற அளவுக்கு கன்னத்தில் அப்படி கைத்தடம் பதிகிற அளவுக்கு அப்பி இருக்கிறாங்க. செமையாக இருக்குது. ஆனால் இதில் இன்னொரு முக்கியமான விஷயங்க, நம்ம அண்ணாமலைக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. இதில் அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, கோபப்படுறாரு, முடிஞ்சால் என்ன தொட்டுப்பார், என் மேலே கைவை அப்படின்னு அண்ணாமலை கூப்பிடுறாரு. சார் ஏன் அங்கே ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கல்ல, நீங்கள் வேற சும்மா இல்லாமல் என்னத்தோடு முடிஞ்சால் என்ன கைவைன்னு எதுக்கு இது? இதெல்லாம் விரிவாக நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கங்கனா ரணாவத்தில் கன்னத்தில் பலார் அப்படின்னு விழுந்த அறை, முடிந்தால் என்னை தொட்டுப்பார் என்று சவால் விடும் அண்ணாமலை. இதுக்கு மத்தியில் என்னைய தேவையில்லாமல் சீண்டுனீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார். தமிழ்நாடு பாஜகவிற்குள் குழப்பம் வெடிக்க தொடங்கிவிட்டது. தமிழ்நாடு பாஜக உடைகிறதா அல்லது தலைமை மாறுகிறதா? இது எல்லாத்தையும் விரிவாக இந்த வீடியோவிற்குள் பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். அரசியல் சார்ந்த நகர்வுகளை மிக துல்லியமாக உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறது Tamil Kelvi. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தந்து பாருங்கள் என்று அன்போடு கேட்டு இன்றைக்கி வீடியோக்குள்ளே போயிடலாம். kanganaranaut உங்களுக்கு தெரியும், சினிமா நடிகை, இப்போ நாடாளுமன்ற உறுப்பினர். வாய் ஓவர், ஆமாம் கொஞ்சம் ஓவர் தான் வாய். அதை தான் சொன்னாங்க, அந்த வாய்க்கு எங்கேயா வாங்கி கட்டுவாங்களே ஊரில், அந்த மாதிரி வாங்கி கட்டியிருக்கா அந்த அம்மா. இப்போ என்ன பண்ணிடுச்சு, இந்த விவசாயிகள் போராட்டம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பஞ்சாபில் அவன் வந்து உயிரை கொடுத்து போராடிட்டு இருக்கான். 2 வருஷம் கடும் வெயில், பனி, மழை எல்லாத்துலேயும் அவன் உட்காந்து போராடி அதில் பல பேர் இறந்து போனான். ரைட்டா? அப்படி ஒரு போராட்டம். ஒன்று புரிஞ்சுக்கங்க நீங்கள் எப்பவுமே, நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்தியாவில் 2 இனக்குழு ரொம்ப வைப்ரண்ட்டான சண்டையிடக்கூடிய ஒரு போர்க்குணம் கொண்ட இனக்குழு அப்படிமே, அது தமிழர்கள் ஒன்று, இன்னொன்று பஞ்சாபிகள், சீக்கியர்கள். சீக்கியர்கள் வந்து அவ்வளோ வைப்ரண்டானவர்கள், கடும் போராளிகள். இவங்க அங்கே போராடுறாங்க. இந்த அம்மா சினிமா நடிகை, இப்போ பிஜேபியில் சேர்ந்து ஏதோ எம்பி ஆயிட்டு இது சும்மா இருக்கணும்ல வாயை வச்சுக்கிட்டு போராளிகள், அங்கே போராடிய உண்மையான விவசாயிகள் போராளிகளை எல்லாம் கொச்சைப்படுத்துச்சு. என்ன சொல்லிச்சு? 100 ரூபாய்க்கு போய் உட்காந்துருக்காங்க. எவ்வளவுக்கு? 100 ரூபாய்க்கு. 100 ரூபாய்க்கு அவங்கெல்லாம் அங்கே போய் போராட்டம் பண்ணிக்கிட்டு போராளிகளும் போய் உட்காந்துருக்காங்க அப்படின்னு யாரை கொச்சப்படுத்திச்சு இந்த அம்மா? விவசாயிகளை கொச்சப்படுத்துச்சு. அப்புறம் பஞ்சாப்ல தீவிரவாதிகள் அதிகரித்து விட்டார்கள், காலிஸ்தான் தீவிரவாதிகள். இது ஒரு வேலை வச்சிருக்கானுங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் ஏதாவது பேசிட்டீங்கன்னா உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள்லாம் ஆன்டி இண்டியன், தமிழ்நாட்டில் தீவிரவாதிகள், பிரிவினைவாதிகள் அப்படிமா. அந்த மாதிரி உடனே பாஜக வைத்து கேள்வி கேட்குறவங்கெல்லாம் இதான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அங்கே இப்படி எல்லாரையும் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருந்துச்சுல்ல. அங்கே ஒரு பாதுகாப்பு படை பெண், அவங்க ஏர்போர்ட்டில் இருக்காங்க. இந்த அம்மா அங்கே வருது, kanganaranaut. இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த அந்த வீராங்கனையினுடைய தாய், அவரும் ஒரு விவசாயி, பஞ்சாப். அவங்களும் அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இனி இந்த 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 வீராங்கனைக்கு கோவம் வந்துடுச்சு. 100 ரூபா வாங்கிட்டு உட்காந்தேன்னு எல்லா விவசாயிகளையும் நீ கொச்சப்படுத்தினால, எங்கள் அம்மாவும் அந்த விவசாய போராட்டத்தில் இருந்தாங்க, அப்போ நீ எங்கள் அம்மாவையும் கொச்சப்படுத்திருக்கல, வா இன்னைக்கு உன்னை வைக்கிறேன் பார் அப்படின்னு. பொதுவாக அந்த நடிகைகள் எல்லாம் ஏர்போர்ட்டில் பார்த்தா எல்லாம் செல்ஃபி கில்ஃபி எடுப்பான். அந்த மாதிரி நினச்சி kanganaranaut போக கூட்டு வச்சு பொலேர்னு ஒன்று விட்டுருக்கு இந்த அக்கா. இது அடிச்சு அட்டியில் கண் அங்கே என்ன பொறி கலங்கி போய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கண்ணீர் வடித்து kanganaranaut சென்று விட்டார். இது ஒரு பக்கம். வாயை கொடுத்து வாங்கி கட்டக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிறேன். பாஜகக்காரங்களுக்கு கொஞ்சம் வாய் ஜாஸ்தி ஆயிடுச்சு. கடந்த 5 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா எல்லாரையும் வகை தொகை இல்லாமல் பேசுறது. இப்போ இங்கே அங்கே டெல்லியில் அங்கே விழுந்து கட்டி, இங்கே நம்மால் யார்? அண்ணாமலை. அண்ணாமலை என்ன சொல்கிறாப்புல, முடிஞ்சால் என்ன தொட்டுப்பார், என் மேலே கைவே பார்ப்போம் அப்படின்னு. ஏன்டா இப்படி வாண்டடா நீ வந்து வண்டியில் ஏறுற அப்படின்னு பார்த்தா திமுக காரங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆட்டை அறுக்கிறேன்னு சொல்லி, ஏன்னா ஏற்கனவே டிஆர்பி ராஜா வந்து ஒன்று சொல்லியிருந்தார், எலெக்ஷனுக்கு பிறகு ஆடு அறுக்கப்படும், பிரியாணி போடப்படும்னு சொன்னாங்க. எனக்கு தனிப்பட்ட முறையில் இதில் உடன்பாடு கிடையாது, நான் பல முறை அதை சொல்லியிருக்கிறேன். ஆனால் இவனுங்களும் வாய வச்சு சும்மா இருக்கிறது, அண்ணாமலையும் வாய வச்சு. இப்போ நான் சொல்கிறேன்ல, நான் தெளிவாக சொல்கிறேன், பிடிஆர் இதற்கு முன்பு ஒரு முறை இதே மாதிரி போட்டிருந்தார். என்ன போட்டிருந்தாருன்னா, ஆடுலாம் போட்டிருந்தப்போ கூட நான் சொன்னேன், பிடிஆர் போன்ற மிகப்பெரிய மாமனிதர்கள், பெரிய அறிவு ஜீவிகள், இவன் லெவலுக்கு இறங்கி இவனுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடாதுன்னு கூட நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அண்ணாமலை சம்டைம்ஸ் அப்படி தான் நடந்துக்கிறான். அவன் அவனுக்கு ஏற்ற மாதிரி தான் பேச வேண்டியிருக்கு. இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஆட்டெல்லாம் பிடிச்சி அறுத்து வெட்டி இதெல்லாம் வீடியோ வர அண்ணாமலை பயங்கர கடுப்பாயிட்டாப்புல. ஓ அண்ணே புலம்பியிருக்கான் தம்பி, என்னன்னு நீங்கள் அடிக்கிறதா இருந்தால் என்னைய கூட அடிச்சுக்கிடுங்க, பாவம் ஆடு, ஆடு என்ன செஞ்சுது, ஆடு ஐயோ பாவம், ஆட்டை விட்டுருங்க அப்படின்னு அண்ணாமலை வந்து புலம்பியிருக்காப்புல. இது அண்ணாமலைக்கு வந்து புரியலை. தம்பி நீ வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ண பார்க்குறியா?
ஒன்று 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 யாரும் ஒன்றெல்லாம் அடிக்க போகிறதில்ல. நீ வாண்டடாக வந்து என்ன அடி என்ன அடி என்ன அடின்னு கேட்டால் மட்டும் ஒன்று அடிச்சிருவாங்களா என்ன? அதான் இல்லை. உனக்கான அடி எது தெரியுமா? தேர்தலில் நீ பெற்ற தோல்வி. ரைட். உன்னை யாரும் அடிக்க போகிறதில்ல. ஆனால் நீ ஒன்று வச்சுக்க, இன்னைக்கு பாவம் போல் வந்து சொல்கிற இல்லை, ஆட்டை அறுக்காதீங்க, ஆடு பாவம், இதை மாதிரி நீ பேசியிருக்கலாம்ல மரியாதையா. கொஞ்சம் நெஞ்ச பேச்சாக பேசின அந்த பேச்சுக்கான எதிர்வினை தான் இது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தம்பியை என்ன செஞ்சுருக்காங்க, டெல்லிக்கு கூப்பிட்டு விட்ருக்காங்க. திருப்பி வரும்போது தம்பி வந்து தமிழ்நாடு தலைவராக வருவாப்லையா இல்லை மேனேஜராக தான் வருவாப்லையா, பதவியை புடுங்கிட்டு பல்ல பிடுங்கி போயிட்டு வான்னு அனுப்ப போகிறாங்களா அப்படின்னு தெரியலை. ஏன்னா அங்கே இருக்கிற சிக்கலுக்கு ஜேபி நட்டா பதவியே காலியாகுது. அங்கே வந்து சவுகான் வந்து தலைவராக போகிறாரு, சரியா? அங்கே யூபியில் அது என்ன பாபா, புல்டோசர் பாபா. இப்போ புல்டோசர் பஞ்சராகி நிற்கிது நடுரோட்டில். புல்டோசர் பாபா, கொஞ்சம் நஞ்ச பேச்சாடா பேசுனீங்க நீங்கள். அப்பாவி மக்களுடைய வீடுகளை புல்டோசர் வைத்து இடித்து தள்ளி விட்டு புல்டோசர் பாபான்னு பட்டம் கொடுத்து கக்கா புக்கான்னு ஆணவத்தில் சிரிச்சிங்க. ஒன்று ஒரு சுவாரஸ்யமான செய்தி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஃபைசாபாத் இருக்குல்ல, அயோத்தி அமைந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதி, அந்த அயோத்தி அமைந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக தோத்துச்சுன்னு மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவர் அங்கே ஒரு தலித்து இளைஞரை, தலித் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவரை வேட்பாளராக நிறுத்தி அயோத்தி அமைந்திருக்கக்கூடிய தொகுதியில் பாஜகவின் சார்பில் நிறுத்தப்பட்ட ஒரு உயர் சாதி ஹிந்துவை வீழ்த்தி இருக்கிறார் சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவும் ராகுல் காந்தி சேர்ந்து. அப்போ நீங்கள் புல்டோசர் பாபா புல்டோசர் பாபான்னு சொன்னதுக்கெல்லாம் இன்றைக்கி வந்து மக்கள் புல்டோசரை என்ன செஞ்சு விட்டாங்க, பஞ்சராக்கி விட்டாங்க. அங்கே வந்து இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, யூபியில் யோகி ஆதித்யநாத்துக்கே பதவி இருக்குமா போகுமான்னு தெரில. இதில் நம்ம தம்பி அண்ணாமலை இப்போ டெல்லிக்கு கூப்பிட்டுருக்காங்க. டெல்லியில் என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரில. அது ஒரு பக்கம். திருப்பி வரும்போது பதவியோடு வருவாரான்னு பார்ப்போம். ஆனால் அதுக்குள்ளே இங்கே சண்டை வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு பெரும் போர் வெடிக்க தொடங்கி இருக்கிறது. அக்கா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அவங்க தேர்தலில் தோத்துட்டாங்க. இப்போ நேற்று அக்கா ஒரு பேட்டி கொடுக்குறாங்க, சரியா? அதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா வருத்தப்படுறாங்க, இந்த மாதிரி பாடி ஷேமிங் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி. அது கண்டிக்கத்தக்கது. நான் பலமுறை சொல்லியிருக்கேன். ஏற்கனவே என்னுடைய பேட்டியில் நான் News18 தமிழ்நாட்டில் இருக்கும்போது அவங்கள வந்து அப்போ தூத்துக்குடி நாடாளுமன்ற தேர்தலில் அவர் போட்டியிட்டார். அப்பொழுது இதை சொன்னார், அந்த மாதிரி உருவக்கேலி செய்வது இதிலெல்லாம் இதுதான் எனக்கு ரொம்ப காயப்படுத்துது, அரசியல் அரசியலாக பேசுங்க, நான் எதிர்கொள்ள தயார்னு சொன்னாங்க. உள்ளபடியே சொல்கிறேன், அண்ணாமலை மாதிரியோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய இன்ன பின்ன அரகண்டான நம்ம நிர்மலா சீதாராமன் மாதிரி அரகண்டா பிஹேவ் பண்ணுறதெல்லாம் கிடையாது. நான் பல தலைவர்கள் அப்படி சொல்லியிருக்கேன். Not only தமிழிசையை சொல்லலை, சிபி ராதாகிருஷ்ணன் எடுத்துக்கங்க, இதுக்கு முன்பாக இருந்த இளகணேசன் எடுத்துக்கங்க, சரியா, பொன் ராதாகிருஷ்ணன் எடுத்துக்கங்க, ஏன் ஈவன் எல்முருகனையை கூட எடுத்துக்கங்க.
ஏன்னா நான் எதுக்கு ஈவன் எல்முருகன் சொல்கிறேன்னா, இப்போ சமீபத்தில் இவங்கெல்லாம் முன்னாடி இருந்த தலைவர்கள், அதுக்காக சொல்கிறேன். இப்போ இருந்த தலைவர்களை இதற்கு முன்பு இருந்தவர் எல்முருகன், அவர் வரைக்கும் கூட இப்படிலாம் பேசுறது இல்லை. அதனால சொல்கிறேன். அந்த அடிப்படையில் அவங்களாம் அரசியலாக பேசுகிறாங்க, நமக்கு மாற்று கருத்து இருக்குது. அதனால் அந்த பாடி ஷேமிங் பண்ணுறது எனக்கு உடன்பாடு இல்லை, அதை விட்டுருங்க ஒரு பக்கம். இப்போ அக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு கொளுத்தி போட்டாங்க, வேற ஒரு பிரச்சனையை கொளுத்தி போட்டிருக்காங்க தமிழிசை. என்ன சொல்கிறாங்கன்னா, வெளியில் வேற கட்சிக்காரன் என்னைய திட்டுறான், அது பரவாயில்ல, உள்ளுக்குள்ளேயே பாஜகவை சேர்ந்த, அதான் முக்கியம், பாஜகவை சேர்ந்த நிர்வாகிகள், இணையதளத்தில் களமாடுபவர்கள், நீங்கள்லாம் வந்து என்ன பேசுறீங்க, நான் சும்மா விடமாட்டேன். ஒரு முன்னாள் தலைவராக, பாஜகவின் தலைவராக நான் சும்மா விடமாட்டேன், கடும் எதிர்வினை இருக்கும் என்று எச்சரிக்கிறார். யாருக்கு? நேரடியாக சொல்கிறேன், அண்ணாமலையுடைய ஆதரவாளர்களுக்கு தான். அண்ணாமலை வந்த பிறகு கட்சியில் இருக்கக்கூடிய எந்த மூத்த தலைவர்களையும் மதிக்கிறது இல்லை. அதனால தான் ஏற்கனவே பிரச்சனை போயிட்டு இருக்கு. எஸ்சி சேர் கழுவி ஊத்துறாரு, கவனிச்சிருக்கீங்களா? எந்த மூத்த தலைவர்களையும் சார் எஸ்சி சேர் மூத்த தலைவரா சார் அப்படின்னு கேட்டு காமெடி பண்ணிடாதீங்க, சொல்கிறேன் ஒரு பேச்சுக்கு. எந்த மூத்த தலைவர்களையும் யார் மதிக்கிறது இல்லை, அண்ணாமலை மதிக்கிறத சண்டை போகுது. இப்போ இந்த பிரச்சனை வேறு வந்துருச்சு. ஏற்கனவே இதுக்கு முன்பு இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு, உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அவங்க தரப்புலேருந்து உடனே சமூக வலைத்தளத்தை நிர்வகிக்கக்கூடிய பாஜக தரப்பிலேருந்து இன்னைக்கு ஒரு பதில் வருது. எஸ்ஜி சூர்யா உள்ளிட்டவர்கள் ஒரு கருத்தை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் பொது வெளியில் பேசக்கூடாது, இதெல்லாம் உள்ளுக்குள்ளே பேசணும். அப்போ நான் என்ன சொல்கிறேன், உள்ளுக்குள்ளே தானே நீங்கள் தமிழிசை விமர்சிச்சிருக்கணும். ஏண்டா நீங்கள் நடக்கிற அதாவது இவங்க வைக்கிற விமர்சனத்தை எல்லாம் பொது வெளியில் வைப்பாங்களாம். தமிழிசை எதிர்வினை செய்யக்கூடாதான். என்ன எதிர்வினை ஆட்டக்கூடாதான்? நீ இப்படி பண்ணா நான் எச்சரிக்கிறேன்னு தமிழிசை சொன்னா இதை உள்ளுக்குள்ளே வந்து சொல்லுங்க. நீங்கள் அவங்கள கேலி கிண்டல் எங்கே பண்ண? பொது வெளியில் பண்ண, உள்ளுக்குள்ளே பண்ணியா? பொது வெளியில் வேணா அவங்கள கேலி கிண்டல் பண்ண. அப்போ டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனை பொது வெளியில் நீங்கள் கேலி கிண்டல் செய்கின்ற பாஜகவினருக்கு அவர் பொது வெளியில் வேணா பதில் கொடுப்பாரு. ரூமுக்குள்ளே கூட்டு போய் இங்கே வா, இனிமேல் இப்படிலாம் பண்ணாத, சொன்னா கேளு அப்படின்னு கூட்டு வச்சு பேச முடியுமா? முடியாது. அதெல்லாம் அங்கே பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஏற்கனவே அண்ணாமலை மேலே இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் பலர் கடுப்பில் இருக்கக்கூடிய சூழலில், தமிழ்நாட்டில் ஒரு படுதோல்வியை பாஜகவிற்கு அண்ணாமலை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழலில், டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்கள் போர்க்கொடி தூக்கி இருக்கக்கூடிய நிலையில் தம்பி அண்ணாமலைக்கு பதவி தப்புமாங்கிறதே மில்லியன் டாலர் கேள்வி. ஏன்னா இப்போ ஒரு விளக்கம் கொடுத்துருக்கான் பாருங்க நம்ம தம்பி அண்ணாமலை. என்னன்னு ஒரு இது வந்துச்சு, நான் ஏற்கனவே போட்டிருந்தேன் ஒரு வீடியோ, இந்த வீடியோவை தான் தேடிக்கொண்டிருந்தேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, 3 லட்சத்திற்கு 3.5 லட்சம் பார்வையாளர்களை தாண்டி அந்த வீடியோ போயிட்டுருக்குது. அதில் என்னன்னா, மதுரைக்கு தெற்க தென் தமிழ்நாட்டில் ஒரு திராவிட கட்சி எம்பி இருக்க மாட்டான் அப்படின்னு அண்ணாமலை சவால் விட்டார். ரைட்டா? செய்தியாளர்கள் அதை கேட்குறாங்க, ஏய் நீ என்ன சொன்ன, ஒரு திராவிட கட்சி எம்பி இருக்க மாட்டாங்கன்னு சொன்னே இல்லைன்னு கேட்டான். என்ன சொல்கிறான், நான் திராவிட கட்சி நான் சொன்னேன், நான் அதிமுகன்னு தான் சொன்னேன். ஓ, அப்போ அதிமுக வந்து வட தமிழ்நாட்டில் இடங்கள் வெற்றி பெறும்னு தேர்தலுக்கு முன்னாடி சொன்னியா? உன் வாதத்துக்கே வர்றேன். அப்போ அதிமுக நீ என்ன சொன்ன, அதிமுக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியாது என்று சொன்ன பேட்டி இருக்கு, நான் எடுத்து காட்டுறாத.
அதை எடுத்துக்காட்டணுமா? அதிமுக வட தமிழ்நாட்டில் வெற்றி பெறும் நீ நம்புனியா? அப்போ கோயம்புத்தூரில் அதிமுக கணிசமான வாக்குகளை பெறும் நீ நம்புனியா? என்ன கதை விட்ற, கலர் கலராக ரீல் விட்ற. இப்போ இப்படி மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய அண்ணாமலையும் இன்னைக்கு அவருடைய பதவி காப்பாற்றப்படுமா இல்லையா அப்படிங்கிற கேள்விகளுக்கு மத்தியில் எங்கே போயிருக்கிறாப்புல? டெல்லிக்கு போயிருக்கிறார். இவ்வளவு குழப்பத்திற்கு மத்தியில் இன்றைக்கு பாஜக மீண்டும் ஆட்சி அமைப்பதே மில்லியன் டாலர் கேள்வியில் வந்து நிற்குது. அமித்ஷா இன்னைக்கு ஒன்று சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? முக்கிய இலாக்காக்கெல்லாம் கேட்டால் கொடுத்துருவோமா நகி அப்படிங்கிறாரு. அப்போ அவங்களும் நகின்றுவாங்க, பிம்பிலிக்கு பிலாப்பின்றுவான் இல்லையா? அவன் கொடுப்பானா? அப்போ ஆதரவு மட்டும் அவன் என்ன சும்மா அவன் கொடுப்பான்? கொடுக்க மாட்டான். அப்போ என்ன நடக்கும்? இப்போ 8ஆம் தேதி பதவி ஏற்பதாக திட்டமிட்டிருந்தார். உங்களுக்கு போன வாட்டி ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? வெற்றி பெற்றவுடன் அமித்ஷாவும் மோடியும் மட்டும் ஃப்ரேமில் இருந்தாங்க. பாஜக அலுவலகம் விழாக்கோலம் பூண்டது. அப்படியே கையாட்டிக்கிட்டே வந்தார் மோடி. ஆளே இல்லாத இடத்துல அவர் கையாட்டுவார். அப்புறம் அவ்வளோ கூட்டத்தையும் கேமராவையும் பார்த்தா விடுவாரா? ரெண்டு கையும் சேர்த்து ஆட்டிட்டு வந்தார். இந்த வாட்டி எங்கே? இந்த வாட்டி வித்தியாசமாக நடக்கு. இந்த வாட்டி பாஜக தோல்வி அடைந்ததை தமிழ்நாட்டில் சில பாஜகவினர் பட்டாசு வெடித்து ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடுற நிலைமையில இன்னைக்கு பாஜக வந்து நிற்கிது. இப்போ அங்கே கையெல்லாம் ஆட்ட முடியல, ஏன்னா பதவியேற்போமா இல்லையாங்கிறதே சிக்கலில் வந்து நிற்கிது. அப்போ 8ஆம் தேதி பதவியேற்பு விழாவுக்கு திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் அது இப்போ தள்ளி போகுது. எவ்வளோ நாள் தள்ளி போகும்னு தெரியாது. 8ஆம் தேதி அமைப்பார்களா என்பது மில்லியன் டாலர் கேள்வி என்ற இடத்துல கொண்டு வந்து இன்னைக்கு டெல்லி அரசியல் நிறுத்தப்பட்டு விட்டது. இப்போ இந்த மாதிரியான இவ்வளவு இடியாப்ப சிக்கல்களுக்கு மத்தியில் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல பல மாநிலங்களில் பாஜக தலைவர்கள் மாற்றப்பட இருக்கிறார்கள். அந்த ஒரு கருத்தை சொல்லிட்டு நிறைவு செஞ்சிடறேன். தேவேந்திர ஃபட்னாவிஸ் ராஜினாமா செய்ய போகிறார். ஏன்? ஏன்னா அவர் தான் உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய பாஜகவினுடைய பொறுப்பாளர். யூபியில் பாஜக ஒரு தோல்வியை சந்தித்ததற்கு காரணம் தேவேந்திர ஃபட்னாவிஸ்னு நீங்கள் அவர் மேலே பழிய போடுறீங்க. இருக்கட்டும், தேவேந்திர ஃபட்னாவிஸ் பதவி விலகட்டும். இப்போ ஒருவேளை யூபியில் பாஜக ஜெயிச்சிருந்தா கிரெடிட்டை யார் கொடுப்பீங்க? மோடிக்கு தானே கொடுப்பீங்க. அப்போ ஜெயிச்சா மோடி பொறுப்பெடுத்துக்கணும், தோத்தா ஃபட்னாவிஸ் பொறுப்பெடுக்கணுமா? இப்போ மோடியும் பதவி விலக வேண்டும், அமித்ஷாவும் பதவி விலக வேண்டும் என்று பாஜகவிற்குள்ளிருந்து குரல்கள் ஓங்கி ஒலிக்க தொடங்கி இருக்கின்றன. அங்கே ஒரு அண்ணாச்சி கேட்குறாரு, எங்கே சார் ஒலிக்குது அப்படின்னு. இப்படி சொல்லி கொளுத்தி போடணும், அப்போ தான் ஒலிக்க தொடங்கும். புரியுதா? அவங்க இப்படிலாம் பண்ணுவாங்கல்ல, நம்மளும் சொல்லுவோம். ஏன் அமித்ஷா பதவி விலகக்கூடாது? என்ன ஃபட்னாவிஸ் என்ன ஏமாளியா? என்ன அண்ணாமலை மட்டும் என்ன ஏமாளியா? என்ன புல்டோசர் பாபா மட்டும் ஏமாளியா? அமித்ஷாவும் மோடி மட்டும் எல்லா பதவியும் உட்காந்துப்பாங்க, எந்த பதவியும் விலக மாட்டாங்க. 75 வயதை கடந்தாலும் அவங்க பதவியில் இருப்பாங்க. எடியூரப்பா மட்டும் பதவி விலகணும், அத்வானி மட்டும் பதவி விலகணும், முரளி மனோகர் ஜோஷி மட்டும் பதவி விலகணும், அமித்ஷாவும் மோடியும் பதவியே விலக மாட்டாங்க. என்ன அப்போ பாஜக இருக்கிற மற்ற தலைவர்கள்லாம் ஏமாளிகளா?
சோத்தில் உப்பு போட்டு சாப்பிடலையா? அவங்களுக்கு ரோஷம் கிடையாதா அப்படின்னு நம்ம கேட்கணும். ஆமாம், சோத்தில் உப்பு போட்டு சாப்பிடல, ரோஷம் இல்லைன்ட்டு இருந்தால் இருக்கட்டும், நம்ம என்ன செய்யறது? இல்லை நாங்கள் சோத்தில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு சாப்பிட்றோம், ரோஷம் இருக்குன்னு சொன்னால் பாஜக தலைமையிடம் இதையெல்லாம் கேட்கட்டும். கேட்பார்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஒன்று, நான் நிறைவாக இந்த ஒரு கருத்தை சொல்லி நிறைவு செய்து விடுகிறேன். தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு அன்பான கோரிக்கை. நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் கொண்டவர், அவங்களுக்கு தெரியாது இல்லை, இருந்தாலும் நமக்கு தோன்றதை சொல்லிடுவோம். என்னென்னா, இந்த நீட்டு விலக்கு தொடர்பாக ஆந்திராவினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய திரு சந்திரபாபு அவர்களையும் நிதிஷ்குமார் அவர்களையும், பீகார் தலைவர் நிதிஷ்குமார் அவர்களையும் நேரில் சந்தித்து, இப்போ அவங்களுக்கு தனித்த பெரும்பான்மை பாஜகவுக்கு இல்லை, இந்த தருணத்தில் நீட் விலக்கு மசோதாவிற்கு ஒன்றிய அரசு ஒப்புதல் தருவதற்கு நீங்கள் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று அவர்களுடைய ஆதரவை கேட்க வேண்டும். அப்படி கேட்டு அதை ஒருவேளை அவங்க அதை செய்ய மறுக்கிற பட்சத்தில் நாடாளுமன்றம் கூடிய பிறகு நாடாளுமன்றத்தில் விரும்பக்கூடிய மாநிலங்களுக்கு நீட்டிலிருந்து விலக்கு என்ற ஒரு மசோதாவை கொண்டு வந்து அந்த மசோதாவிற்கு, ஏன்னா இப்போ அவங்களுக்கு தனித்த பெரும்பான்மை இல்லை, ஸோ இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஆதரவு எம்பிக்களோடு அவங்க ரெண்டு பேர் தரக்கூடிய ஆதரவையும் பெற்றால் நீட் விலக்கும் சாத்தியப்படும் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன், விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.